Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் பிரிவு ஆற்றாமை.
குறள் எண் ஆயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு. இன்கண் உடைத்து அவர் பார்வல் பிரிவு அஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு.
இன்கண் உடைத்து அவர் பார்வல் பிரிவு அஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு.
இன்கண் உடைத்து அவர் பார்வல்
பிரிவு அஞ்சும்
புன்கண் உடைத்தால் புணர்வு.
முன்னர் அவர் பார்வை என்னுடன் கூடல் நிமித்தமாயிருந்ததால் இன்பம் தருவதாயிருந்தது. ஆனால் இன்றோ அவருடன் கூடி மகிழ்ந்தாலும் பின்னர் அவர் பிரிந்து செல்வார் என்ற அச்சத்தினால் துன்பம் தருவதாயிருக்கிறது.